மைக்கில் பேசிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து Kanshika Enterprises 5வது மாத குழுக்கள். இன்றைக்கி வந்து டோக்கன்ஸ் பார்த்துக்கோங்க, லைனாக இருக்கா அப்படின்றத அப்படியே பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் மழைலாம் வந்து நல்லபடியாக எல்லார் வீட்லேயும் வந்திருக்கும். தண்ணியோடு சேர்ந்து வீடே வந்து வெள்ளத்தில் மிதக்கிருக்கு. நிறைய பேர் வீடு எங்கள் ஏரியாலேயே வந்து முட்டி அளவு இடுப்பளவு தண்ணிலாம் இருந்துச்சு. யார் யாரெல்லாம் தண்ணியில் இருந்தீங்களோ எல்லோரும் சேஃபாக எல்லாம் ரிலீஃப் ஆகிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதுக்கு தான் 2 நாள் வந்து டைமும் கொடுத்துருந்தேன் எக்ஸ்ட்ராவாக பேமெண்ட் பண்ணுறதுக்கு. அது எல்லாமே இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து நிவாரணமும் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்காக வந்து எல்லோரும் பிஸியாக போயிட்டாங்க. ஏரியாலேருந்து வர 2-3 பேரும் இப்போ இந்த வாட்டி குழுக்களுக்கு வரல, எல்லோரும் டோக்கன் வாங்க வந்து போயிட்டாங்க. சரிங்களா? இப்போ டோக்கன் எல்லாம் பார்த்துட்டிங்களா? இப்போ இல்லாத நம்பர்ஸ் வந்து அடித்தது, அப்புறமா காசு வந்து கட்டாதது டோக்கன் எடுத்துகிட்டு இருப்பேன். காசு கட்டினவங்களுக்கு டோக்கன் எல்லாம் இருக்கா அப்படின்றது செக் பண்ணிகிட்டு இருப்பீங்க. லிஸ்ட்டும் அனுப்பிச்சிட்டேன் நான் ஏற்கனவே. சரிங்களா? இப்போ டோக்கன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி குழுக்கள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இன்றைக்கி யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யாருமே வரல, ஒருத்தர் தான் வந்திருக்காரு. சரி பார்த்துக்கோங்க, குழுக்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
கன்சிகா வந்திருக்காங்க.
டப்பா பார்த்துக்கோங்க, எம்டி. மந்த்லி மந்த்லி பார்க்குறது தான், அதே ப்ராசஸ் தான்.
0 0 0 0 0 toys.
0
பா, அந்த 1 1 1, இந்த 1 இருந்ததுன்னா எடுத்துக்கலாம்.
1 1 இருந்தா
பா, கஸ்டமர்.
இரு.
நீ இருக்கையில் தள்ளி விட்றாரு
கை வைக்காத லட்டோ, கை வைக்காத, டப்பாக்குள்ள இருந்து மட்டும் எடு.
இருமே.
நீ
உன் கையை காமிச்சிரு, ஹாய் சொல்லு ரெண்டு கையில்.
நல்லா உள்ள உள்ள நல்லா உள்ள
எல்லா காயினும் டப்பாவில் போட்டாச்சு. எந்த டோக்கன்லாம் அடுக்கி வச்சிருந்தோமோ அந்த டோக்கன் நம்பர்ஸ் மட்டும் இப்போ வந்து என் பொண்ணு தான் எடுக்க போகிறாங்க. நீ சாமி கும்பிட்டு சாமி பார்த்துனே எடு.
உள்ள உள்ள சாமி பாரு, சாமி பாரு, சாமி பாரு, சாமி பாரு, சாமி பாரு.
கண்ணை மூடி தரும்.
உள்ள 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 நல்லா உள்ள.
பாருங்க, கண்ணை மூடிட்டு தான் எடுக்கிறாங்க. நாங்கள் எதுவும் வந்து ஃப்ராடெல்லாம் பண்ணல. நிறைய பேர் வந்து குழுக்களுக்கு வர மாட்டாங்க, ஆனால் பேச மட்டும் நல்லா பேசுகிறாங்க. அவங்களுக்காக தான் இது. யாரும் பேசாதவங்க தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
என்ன நம்பர்மா? என்ன நம்பர்மா? ஐயோ, மறுபடியும் ஒரு இதுவா?
என்ன நம்பர்? 4 மட்டும்.
4. யாருக்கு 4?
இன்னைக்கு தாத்தா பார்க்குறாரு. இன்னைக்கு டோக்கன் நம்பர் வந்து நம்பர் 4 வந்திருக்கு. நம்பர் 4 யார் அப்படின்றது பார்க்கலாம். K004
இல்லை.
K004 வந்து வேலாயுதம். அவங்க ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9940376030. சரிங்களா? வேலாயுதம் நம்பர் 4 இன்னைக்கான lucky வின்னர். சரிங்களா? இதோட அடுத்த மாதம் குழுக்களில் பார்க்கலாம். வேறு எதனா அப்டேட் இருக்குது அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை வந்து பாருங்கள். அதுக்கடுத்து வந்து ஹோல்சேல் ஒன்று பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கேன். அது என்னன்னு வந்து பார்த்துட்டேன். இன்னும் அது மலைக்கு போயிட்டு வந்து அதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சேல்ஸே ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். மலைக்கு போயிட்டு வந்து ஒரு 5-10 நாளில் நியூ இயருக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். சரிங்களா? மலைக்கு போயிட்டு வந்தோடனே அந்த ஹோல்சேல் என்ன அப்படின்றது வந்து சொல்கிறேன். சரிங்களா? Thank you.
அப்பா அப்பா
Bye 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 சொல்லிடு.
பாய்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, thank you.